வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிந்த அனைத்தையும் அறிவித்தோர் இல்லை, அறிவித்த அனைத்தையும் அறிந்தோரும் இல்லை. இது எப்படி? தான் அறிந்த அனைத்தையும் அறிவித்து முடித்தவர்கள் இல்லை. அதே போல தனக்கு அறிவிக்கப்பட்ட செய்திகள், விளக்கங்கள், பயிற்சிகள் இவை அனைத்தையும் அறிந்தோரும் இல்லை. எப்படி என்றால், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், கிரந்தங்கள், பாஷ்யங்கள், உபனிஷத்துக்கள் இவை போன்ற அனைத்தும் வாயில் போட்டு துப்பிய உணவைப் போல் எச்சிலாகிவிட்டது என்றே சொல்லலாம். காரணம், இவற்றையெல்லாம் பலர் உபன்யாசம் செய்கிறார்கள். அவருடைய வாய் வழியாக அந்த வார்த்தைகள் எச்சிலாகி வெளியே வருகின்றன. ஆனால் எங்கும் நிறைந்த ஈஸ்வர பிரேமையோ அப்படி ஒருபோதும் எச்சிலாக்க முடியாது. காரணம், அதை உணர்ந்தது உணர்ந்தவாறு சொல்ல முடியாது என்றார். இதே கருத்தை விளக்குக்கும் விளங்காத விளக்கமிலா சத்தியமே வெறும் கல்லாய் வீற்றிருக்கும் வினை கடந்த தத்துவமே என்பார் கண்ணதாசன். விளக்குக்கும் விளங்காத விளக்கம் இல்லா சத்தியம், எந்த விளக்கத்திற்கும் கட்டுப்படாத வினை விளக்கம் இல்லா சத்தியம். அந்த விளக்கம் எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்ற கேள்விக்கு திருமந்திரம் சொல்கிறது, முகத்தில் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கால். முகத்தில் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கால், அகத்தில் கண் கொண்டு பார்த்தலே ஆனந்தம். கடவுளை பார்த்தேன், திவ்ய தரிசனம் திவ்ய தரிசனம் என்று பேசுகிறீர்களே பக்தர்களே, எதை பார்த்தீர்கள்? சிலை வடிவத்தை தானே. சிலைக்குள் இருக்கின்ற அணு, அணுவுக்கு மூலமாகிய இறைநிலை, அவன் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அவனல்லால் புவி மேலே அணுவும் அசையாது. அப்போ அணுவுக்கும் கூட்டம் தானே இந்த சிலை. அணுவுக்கு மூலம் என்ன? அதை எப்படி அறிவது? அகத்தில் கண் கொண்டு பார்த்தலே ஆனந்தம். அகக்கண், ஆத்மாவே ஒரு கண். அந்த ஆத்மாவினை ஆத்மாவின் கண்ணை திறந்து மறு கண்ணாகிய பரமாத்மாவை அறிய வேண்டும். அப்படி அகத்தில் கண் கொண்டு பார்த்தலே ஆனந்தம். ஆண் அந்தம் ஆனந்தம். ஆண் என்றால் ஆத்மா. ஆத்மா முடிகின்ற இடம், தன்னை இழக்கின்ற இடம் ஆனந்தம். அந்த பேரானந்தத்தை, பேரின்பத்தை எப்படி விளக்கி சொல்ல முடியும் என்று இந்த கேள்விக்கு ஒரு கேள்வி வைக்கிறார். கேள்விக்கு ஒரு கேள்வியையே பதிலாக தருகிறார். எப்படி? மகளுக்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே? குடும்பத்தில் திருமணத்திற்கு உள்ள மகள் பெண் இருக்கிறாள். அந்த பெண்ணிடம் ஒரு தாய் தன் கணவனோடு துய்த்த சுகத்தை எப்படி பேச முடியும்? சரி, இந்த பெண் திருமணம் ஆகி அவள் இல்லறத்தை நடத்துகின்ற போது தாய் பெற்ற அதே சுகத்தை அவள் பெறுகிறாள் இல்லையா? இது உணர்வு பரிமாற்றம், சொல்லால் விளக்கி சொல்ல முடியாது. அதை சொற்கடந்த பொருளை என்பது பரம்பொருள் மட்டுமல்ல, இதுவும் அப்படித்தான். அப்படியே வார்த்தைகள் விளக்கி சொன்னாலும் கூட அது எப்படி என்பது சுவைத்து பார்த்தால் தானே தெரியும். மகரிஷி அவர்கள் தான் உணர்ந்த அனைத்தையும் நமக்கு சொல்லவில்லை. சில விஷயங்களை மகர்ஷியிடத்திலே சில அன்பர்கள் கேட்டபோது மகர்ஷி சொல்வார்கள், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, எல்லாவற்றையும் வடிகட்டி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் முறைப்படுத்தி வரிசையாக பயிற்சிகளோடு இணைத்து தந்திருக்கின்றேன்.
இந்த வாழ்க்கை நிறைவாக வாழ்ந்து இறைவனை அடையக்கூடிய அளவுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாவற்றையும் தந்திருக்கிறேன், இது போதும், இதுக்கு மேலே உங்களுக்கு எதுக்கு என்பார். அதற்கு உதாரணம் சொன்னார். இப்போது நகை வாங்கணுன்னா நேராக கடைக்கு போகிறீங்க, நகையை வாங்குறீங்க, போட்டு சந்தோஷப்படுறீங்க. இல்லை இல்லை நான் தங்க வயலுக்கு போய் சுரங்கம் தோண்டி தங்கத்தை எடுத்து அதில் தான் நான் நகை போட்டுக்குவேன் யாராவது செய்கிறீங்களா? அது மாதிரி நான் ரெடிமேடு செய்து வச்சிருக்கிறேன், எடுத்து போட்டு அழகு பாருங்களேன் என்பார். இன்னொரு சமயத்தில் ஒரு அன்பர் கேட்டார். அப்போ சாமி சிரிச்சுட்டே சொன்னாங்க, உங்கள் இலையில நிறைய பரிமாறி இருக்கிறேன், அதெல்லாம் சாப்பிடாம அப்படியே வச்சுக்கிட்டு இன்னும் பரிமாறு இன்னும் பரிமாறுன்னு சொன்னால் எப்படி? என்ன அர்த்தம்? ஏற்கனவே மகரிஷி தந்த விளக்கங்களையே பெரும்பாலும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தந்த பயிற்சிகளையும் தவறாமல் இதுவரைக்கும் செய்துவிட்டேன் என்று சொல்பவர்கள் எத்தனை பேர்? இன்னும் விளக்கம் வேண்டும், இன்னும் பயிற்சி கொடுங்க, இதை விட வேற எளிய பயிற்சி இருக்கா என்றெல்லாம் கேட்டோம்னா என்ன சொல்ல முடியும்? ஏற்கனவே பரிமாறி வச்சிருக்கு, அதை சாப்பிட்டு பார்த்தாலே வயிறு நிறைஞ்சு போயிடும், மிகுதி ஆகிடும். இதுக்கு மேலே இன்னும் போடு போடுன்னா வயிறு இடம் கொள்ளணும் இல்லை. அன்லிமிட்டெட் மீல்ஸ் கொடுப்பாங்க எல்லா இடங்களிலையும். You can give unlimited meals but my stomach is limited. எவ்வளோ அன்லிமிட்டட் கொடுத்தாலும் வயிறு லிமிட்டட் தானம்மா, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது இல்லையா? அது மாதிரி மகர்ஷி எவ்வளோ தந்திருந்தாலும் அவரவர் வயிற்றுக்கு எவ்வளோ செரிக்க முடியுமோ அவ்வளோதான் எடுத்திருக்கிறோம். அதனால்தான் மகர்ஷி அறிந்திருந்த பல விஷயங்களை வாங்கி கொள்ளும் திறம் யாருக்கும் இருக்கவில்லை. அப்படி வாய்த்திருந்தால் குருஸ்தானத்தில் ஒருத்தர் இருந்திருப்பார் இல்லையா? மகர்ஷிக்கு அடுத்து இவர் சொல்லி இருந்திருப்பாங்கல்ல. இப்படி ஞானத்தால் அறிந்த அனைத்தையும் அறிவித்திட முடிவது இல்லை. காரணம், ஒன்று நமது அறிவுக்கு அவற்றை கிரகிக்கும் திறம் வளராமல் இருக்கலாம், அல்லது அவை நமக்கு தேவை அற்றதாக இருக்கலாம். அதனால்தான் தத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாதவனுக்கு போதிக்காதே.
தத்துவத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவனுக்கு போதிக்காதே, தத்துவத்தை பணிந்து கேட்காதவனுக்கு போதிக்காதே என்றார்கள். இப்படி ஞானிகள் அனைத்தையும் உணர்ந்திருந்தாலும் சிலவற்றை சொல்லாமல் தவிர்த்தார்கள். அடுத்த பகுதி, அறிவித்த அனைத்தையும் அறிந்தோரும் இல்லை. ஒரு கசப்பான உண்மை, நமது அன்பர்களில் எல்லோருக்கும் இறைவிஞ்ஞானம் பற்றிய தெளிவு உண்டா? வகுப்பு நடத்துவதில் எத்தனை மாறுபாடுகள், வேறுபாடுகள், சிலரிடம் முரண்பாடுகளும் உண்டு. இது இயற்கையும் கூட. இப்போ ஒரே வகுப்பு, ஒரே ஆசிரியர், ஒரே பாடம், ஒரே வினாத்தாள் எல்லா மாணவர்களும் ஒரே மதிப்பெண்ணா பெறுகிறார்கள். விதைக்கு தக்க விளைச்சல் என்பது போல அவரவர் கர்ம வினைக்கு தக்காற்போல் தத்துவத்தை புரிந்து கொள்வதிலேயும் பேதம் வரும். அதுக்காகத்தானே மகர்ஷி மனிதர்கள் வேறுபாடு என்றே ஒரு தலைப்பை தந்திருக்கின்றார்கள். இந்த குறைபாடு, அறிவித்த அனைத்தையும் அறிந்தவர்கள் இல்லாத குறைபாடு தான் வாழ்க்கையிலே பண்பாடு தேய்ந்து கொண்டே வருவதற்கு காரணம். இன்றைக்கு ஒழுக்கத்தையும் தர்மத்தையும் தேட வேண்டிய சூழ்நிலை அல்லவா இருக்கிறது. காரணம், இவை அனைத்தும் மனம் மட்டுமே சார்ந்தவை. கருவிகள் மூலமாகவோ கணக்குகள் மூலமாகவோ விளங்கிட முடியாத மறைப்பொருள் விளக்கம். ஒரு முறை மகர்ஷி அறையில் குருவகத்தில் பயிற்சி நடத்துவதற்கும் சேவை செய்வதற்கும் வந்திருந்த கிட்டத்தட்ட இருபது பேராசிரியர்கள் எங்களிடத்தில் ஒரு முப்பது நிமிஷம் மகர்ஷி அவர்கள் காயல்பத்தை பற்றி பேசினார். முடிந்து கீழே இறங்கி வருகின்ற போது ஒரு ஆசிரியர் கேட்டார், சாமிஜி, இந்த வித்து சக்தி அப்படியே ஃபவுண்டன் மாதிரி மேலே போய் அப்படியே உச்சிலிருந்து ஷவர் பாத் மாதிரி விழுன்னு சொல்கிறாரே, அது எப்படிங்க திரவம் மேலே போகும்? இந்த கேள்விக்கு அங்கிருந்த எந்த பேராசிரியரும் பதில் சொல்லவில்லை. எனக்கும் தெரியாது அப்போ. பிறகு என்ன சொல்லியிருப்பாங்க சாமிஜி என்று சில நாட்களே சிந்தனை இருந்தது. காரணம் என்னன்னா, வித்து சக்தி என்பதை மகரிஷி அகக்காட்சியாக பார்த்து கொண்டே நமக்கு விளக்கி சொல்றார். இந்த ஓஜஸ் மூச்சு போடுற போது எப்படி அந்த வித்து சக்தி மேலே போகும் என்பதை அவர் அகக்காட்சியாகவே கண்டு நமக்கு விளக்குகிறார். நமக்கு தெரிந்த வித்து சக்தி வெளியே வர்ற திரவம் தானே. அதை நினைத்து கொண்டு இந்த திரவம் எப்படி மேலே ஏறும், உடம்புக்குள்ளே பம்ப் செட் இல்லையே என்று நம்ம யோசிக்கிறோம்.
ஆனால் இந்த வித்து என்பது என்ன என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், இப்போ உதாரணமாக ஒரு அவரை விதை எடுத்துங்களேன், அதை உடைத்தால் ரெண்டு பருப்பாக பிரியும். இந்த ரெண்டு பருப்புகளுக்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் மத்தியில் லேசாக குழிவு இருக்கும். அப்போ அந்த ரெண்டும் மூடி இருந்த போது அந்த அவரையின் மையத்தில் ஒரு குழிவு இருக்கும் இல்லையா? இந்த குழிவு ஏன் அமைந்தது, எதற்காக அமைந்தது, அதில் என்ன இருக்கிறது, ஒன்றும் இல்லாத சூன்யமா என்றெல்லாம் கேள்வி எழுப்புகின்ற போதுதான் அது அவரை தாய் செடியின் அனைத்து அனுபவங்களும் பதிந்து உள்ள ஒரு காந்த கருமையம். It is characterized biomagnetic domain. இதுதான் வித்து. இந்த வித்து முளைப்பதற்கான சத்து வேணும் இல்லையா? எடுத்துடனே அது எதையும் உற்பத்தி செய்து கொள்ள முடியாது மட்டுமல்ல, அது தனித்து பயணிக்க முடியாது. ஒரு தாவரத்திலிருந்து அந்த அனுபவங்கள் மட்டுமே அப்படியே மேலே வந்து எங்கேயாவது பயணிக்க முடியுமா? முடியாது. அதனால் அதற்கு ஒரு கொள்கலமும் வேண்டும். அதே சமயத்தில் அந்த கொள்கலமே அந்த காந்த கருமையம் வளர்வதற்கு தேவையான சத்தாகவும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டையும் இணைத்து இறைவனின் படைப்பு ஒரு விதையாக வந்திருக்கிறது. இப்போ என்ன ஆகுது? அதை மண்ணிலே விதைக்கிறோம். இரண்டு மூன்று நாட்களிலே ஒரு கேள்விக்குரிய ஒரு தளிர் வருகிறது. அதிலே நாம் விதைத்த விதை இரண்டு பருப்புகளாக பிரிந்து நிற்கும். ஒரு பதினைந்து நாட்களுக்குள் ஒரு நான்கு அல்லது ஆறு இலைகள் வந்துவிடும். கீழே அந்த பருப்பு உதிர்ந்து போகும். இப்போ அந்த பருப்பை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் என்றால், இதற்கு முன்பு இருந்த தன்மைக்கும் இப்போதுள்ள தன்மையும் பார்க்கின்ற போது உருவத்திலே மாற்றம் இல்லை, சில ரசாயனங்கள் குறைப்பட்டிருக்கும். அந்த ரசாயனங்கள் தான் இந்த தளிராக மாறியது. இதுதான் வித்து. அப்ப வித்து என்பது காந்த அலைகள். இப்ப பாருங்க, ஓஜஸ் மூச்சு போட்டால் திரவம் மேலே போகல. வித்து என்பது நம்முடைய காந்த கருமையம். அந்த காந்த அலைகள் தான் மேலே போகுது.
எனவே இதை எப்படித்தான் விளக்கி சொன்னாலும் நமக்கு புரிந்து கொள்வது கடினம் தானே. அனுபவத்தில் பெற்றுவிட்டால் சந்தேகமே இருக்காது. இப்படி அறிந்த அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியவில்லை, அறிவித்த அனைத்தையும் ஏன் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால் இது நம்முடைய சிற்றறிவின் குறைபாடு. இதை கடந்து ஒரு நிலை உண்டுங்க. அறிந்த அனைத்தையும் அறிவிக்கவும் அறிவித்த அனைத்தையும் அறிந்து கொள்ளவும் ஒரு மார்க்கம் உண்டு. அது சாதாரணமாக எல்லோருக்கும் கிடைக்காத மிக பெரும் பேறு. அது எங்கே நிகழ்ந்தது என்றால் புத்தர் பெருமானுக்கும் ஆனந்தருக்கும் இடையே நிகழ்ந்த ஒரு அனுபவம். அதாவது ஒரு நாள் புத்தர் கையில் ஒரு தாமரை மலரை வைத்துக்கொண்டு நீண்ட தியானத்தில் இருந்தார். சத்சங்கத்திற்கான நேரம் கடந்து கொண்டிருந்தது. சீடர்கள் எல்லோரும் புத்தரின் போதனைக்காக காத்திருக்கிறார்கள். ஏக நிசப்தம். எப்போதும் இருக்கும் இடம் தெரியாமல் சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சீடர் என்றால் ஆனந்தர். அவர் அந்த நேரத்தில் வாய்விட்டு மிக சத்தமாக உரக்க சிரித்தார். எல்லோரும் திரும்பி இவனுக்கு என்ன ஆயிற்று, எப்போ அமைதியாக இருப்பானே, இன்னைக்கு என்ன இப்படி சிரிக்கிறான் என்று திரும்பி பார்த்தாங்க. அப்போ புத்தரும் மெதுவாக கண்களை திறந்து ஆனந்தரை பார்த்து புன்முறுவல் செய்தார். ஆனந்தரை அருகே அழைத்து அந்த தாமரை அவனிடத்திலே தந்தார். ஆனந்தர் பேச்சற்று அமைதியாக போய் அமர்ந்தார். இப்போ இருவருக்கும் இடையிலே என்ன நிகழ்ந்தது? அமைதியாக இருந்தவன் ஏன் உரக்க சிரித்தான்? அந்த உரக்க சிரித்தவனை பார்த்து ஏன் புத்தர் புன்முறுவல் பூத்தார்? அவனை மட்டும் அழைத்து ஏன் தாமரையை தந்தார்? இது என்ன சிம்பாலிக்? எதை காட்டியது? இதுதான் உணர்வு பரிமாற்றம், ஞான பரிமாற்றம். இதன் பிறகு எந்த கேள்வியும் எழ முடியாது, எந்த விளக்கமும் தேவைப்படுவதும் இல்லை. அறிந்தது அனைத்தும் மறையும் போது அறியாதது விளங்கும் என்றார் மகர்ஷி அவர்கள்.
எனக்கு ஒன்றுமே தெரியாது என்பதை நான் உணர்ந்த போது மக்கள் என்னை மகான் என்றார்கள் என்கிறார் ரமண மகர்ஷி. அப்போ எந்த கேள்வியும் எழாமல் அனைத்து விளக்கங்களும் கிடைக்கின்ற இடம், அந்த அனுபவம், அந்த உணர்வு எது என்றால் கண்ணதாசன் ஒரு நான்கு வரிகளை சொல்லி வைத்தார். கேள்வி வரும்போது பதில் ஒன்று வேண்டும், கேட்க நினைக்காத மனம் ஒன்று வேண்டும், வாழ்வை உனதாக நீ வாழ வேண்டும், மனதை மனமாக நீ காண வேண்டும். நான்கு வரிகள் நான்கு வேதங்களுக்கு சமம். கேள்வி வரும்போது பதில் ஒன்று வேண்டும். எங்க கிடைக்கும்? துரியாதீதத்தில் குறைந்தபட்சம் ஏழு முதல் ஒன்று அலைச்சல் வேகத்திற்கு போனால் எந்த கேள்வி எழுந்தாலும் உடனே பதில் கிடைக்கும். அப்போ கேள்வி வரும்போது பதில் கிடைக்கின்ற இடம் துரியாதீதம். கேட்க நினைக்காத மனம் ஒன்று வேண்டும், நிறை மனம். அது கிடைக்கின்ற இடமும் அந்த இறை ஞானம்தான். இறை ஞானம் பெற்ற பிறகு வேறு எதையும் இந்த மனம் கேட்பதும் இல்லை, ஆசைப்படுவதும் இல்லை. சரி, இந்த பக்குவத்தை பெறுவதற்கு என்ன செய்வது? வாழ்வை உனதாக நீ வாழ வேண்டும். பெற்றேன் பல் பிறவி பிறருக்கே உழைத்து ஏழையானேன் என்றே வாழ்ந்து கொண்டிருந்தால் எனக்காக நான் வாழ்வது எப்போது? இது ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய கருத்து. நமது வாழ்க்கை நமக்காகத்தானா? என் ஆத்மாவுக்காக நான் வாழ்ந்த வாழ்க்கை, வாழ்ந்த நேரம் எவ்வளவு? உடலுக்காகவே வாழ்ந்து ஓய்ந்து முடிந்து போகிறோமே தவிர ஆத்மாவுக்காக வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர், எத்தனை நேரம்? எனவே நம்முடைய வாழ்க்கையே அடுத்தோர் கையில் தான் இருக்கிறது. நமக்காக நாம் வாழவில்லை. அதனால் வாழ்வை உனதாக நீ வாழ வேண்டும், அதுதான் யதார்த்தம். அதற்கு மனதை மனமாக நீ காண வேண்டும். சாட்சி பாவனை. இந்த மனசை வேடிக்கை பார்க்கணும். அது அப்படித்தான், அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து அது வேணும் இது வேணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், எப்போ தூங்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன வேலை? அது சைத்தான்.
என்று மனதை சாட்சி பாவனையாக பார்க்கக்கூடிய பக்குவம் வந்தால் நமக்காக நாம் வாழலாம். அப்போது இந்த ஆத்மா பரமாத்மாவை உணர்ந்து லயமாகிவிடும். அப்போது கேள்விகளும் இல்லை, பதில்களும் தேவையில்லை. அங்கே அனைத்தும் நாமே அறியலாம். அறிவித்தவை அனைத்தும் அதற்கு வழிகாட்டும். அதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட பக்குவத்தை பெறுவதற்கு துணை செய்வது தவம். தவத்திற்கு துணை செய்வது அகத்தாய்வு. இரண்டையும் செய்து பயன்பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். Sky Vethathiriyam Amutham சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.